அழகாபுரின்ற ஒரு அழகான கிராமத்துல முத்துங்கிற ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு சீதா என்ற ஒரு அன்பான மனைவி இருந்தாங்க. முத்துவுக்கும் சீதாவுக்கும் குழந்தை இல்லாததுனால ரொம்ப மன வருத்தத்துல இருந்தாங்க. அதனால எல்லா கோயிலையும் போய் அங்க வேண்டிக்கிட்டாங்க. ஒரு நாள் சீதா வாசல்ல உட்கார்ந்திருந்தா. அப்போ அவ ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாரும் தட்டு சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு அந்த வழியா போய்கிட்டு இருந்தாங்க.
ரமா, எல்லாரும் எங்க போயிட்டு இருக்கீங்க?
இந்த சீதா வேற போகும்போதே எங்க போற ஏதுன்னு கேட்டு உயிரை வாங்குறா. இவளுக்கே குழந்தை இல்ல, இவ மூஞ்சில முழிச்சா நம்ம போற காரியம் விளங்குமா? நீ அவளுக்கு பதில் ஏதும் சொல்லாத, அப்படியே போயிடலாம் வா.
இப்படி அவங்க பேசினதை கேட்டதும் சீதா ரொம்ப வருத்தப்பட்டா. அவளுக்கு குழந்தை இல்லாததுனால ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவள ஒதுக்கி வச்சாங்க. முத்து வயல்ல இருந்து வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வாசல்ல சோகமா இருந்த சீதாவை பார்த்து என்னன்னு கேட்டாரு.
அடடே, சீதா அழுதுட்டு இருக்கியா? என்னாச்சு சீதா, ஏன் அழுகுற?
அப்படின்னு முத்து கேட்டதும் சீதா அந்த பெண்கள் அவளை காயப்படுத்தினதை பத்தி சொல்லி அழுதா. நமக்கு குழந்தை இல்லாததால தானே இந்த ஊர்ல எல்லாரும் என்ன ஒதுக்குகிறாங்க. நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலானாலும் இந்த கடவுள் நம்மள ஏன் இவ்வளவு சோதிக்கிறான் அப்படின்னு சீதா ரொம்ப மன வருத்தத்தோட முத்து கிட்ட சொன்னா.
அட சீதா, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி இதுக்கெல்லாமா அழுதுட்டு இருப்ப? நம்ம வீட்ல தான் லட்சுமி பசுமாடு இருக்காளே, அது மட்டுமா? நம்ம வீட்டு சேவல், கோழி இப்படி எல்லாரையும் நீ அன்பா பாத்துக்கிற. இவங்க எல்லாரும் தான் நம்மளோட குழந்தைங்க. இவங்க இருக்கும்போது நீ குழந்தை இல்லைன்னு நினைச்சு அழக்கூடாது சீதா. மத்தவங்கள பத்தி நீ இனிமே கவலைப்படாத. சரி சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, வா சாப்பாடு எடுத்து வை, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
அப்படின்னு முத்து சீதாவுக்கு எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் அவருக்கு குழந்தை இல்லாத கவலை இருக்கதான் செஞ்சது. முத்து தன்னோட விவசாய வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாரு. இப்படியே காலங்கள் போச்சு. கொஞ்ச நாள்ல ஊருக்குள்ள மழை ஏதும் இல்லாததால குளம் ஏரியெல்லாம் வத்தி போய் ஊரு ரொம்ப வறண்டு போச்சு.
ஏம்பா முத்து, நம்ம ஊருக்குள்ள மழை இல்ல, தண்ணி இல்ல, விவசாயமும் பண்ண முடியல. போற போக்க பார்த்தா என்ன ஆகுமோன்னு எனக்கு பயமா இருக்கு முத்து. வீட்லயும் பசி பட்னியுமா ரொம்ப கஷ்டப்படுகிறோம். நம்ம நிலைமையெல்லாம் எப்பப்பா மாறும்?
எனக்கும் ஒன்றும் புரியல முருகா. நான் பிறந்து இவ்வளவு வருஷத்துல இப்படி ஒரு பஞ்சத்தை பார்த்ததே இல்ல. மழை பேஞ்சாதான் நமக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் முருகா.
முத்து, உனக்காவது குழந்தை குட்டின்னு எதுவும் இல்ல. நான் அப்படியாப்பா? என் வீட்ல நாலு பிள்ளைங்க. அடுத்த மாசம் என் பொண்டாட்டிக்கு இன்னொரு குழந்தை வேற பிறக்க போகுது. நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல முத்து.
ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் பசி பட்டினில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இங்க பாரியா, வீட்ல அரிசி பருப்புன்னு சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. புள்ளைங்கெல்லாம் சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுதுங்க. பேசாம ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போய் எங்கேயாவது பழச்சுக்கலாம் வா. ஊர்ல இருக்கிற குளமெல்லாம் வத்தி போனதுனால மக்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு ரொம்ப தூரத்துல இருந்த ஒரு பழைய கிணத்துல தண்ணி இருக்கான்னு பாக்க போனாங்க. அங்க தண்ணி பிடிக்க சீதாவும் வந்திருந்தா. அவள பார்த்து அந்த ஊர் பெண்கள் எல்லாம் சீதாவை திட்டினாங்க. ஏ சீதா, உன்னெல்லாம் எங்க யாரு வர சொன்னா? உனக்கென்ன, உங்க வீட்ல நீயும் உன் புருஷனும் மட்டும்தான்.
எங்க வீட்ல எல்லாம் நாலஞ்சு டிக்கெட்டுங்க இருக்கு. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எங்களுக்கே பத்தாது. மரியாதையா வீட்டுக்கு போயிரு, இல்ல அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சீதா மனசு நோகும்படி அவள ரொம்ப கடுமையா பேசுனாங்க. அதனால சீதா தண்ணி பிடிக்காமலே அங்க இருந்து அழுதுகிட்டே போயிட்டா.
ஒரு நாள் முத்து சீதா கிட்ட வந்து,
சீதா, நீயும் நானும் கூட பட்டினியா இருப்போம். ஆனா இந்த வாயில்லா ஜீவன்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நான் போய் பக்கத்து ஊர்ல நம்ம பசுமாட்டுக்கு ஏதாவது புல் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன் சீதா.
அப்படின்னு சொல்லிட்டு முத்து பக்கத்து ஊருக்கு கிளம்பி போனாரு. அந்த ஊர் செழிப்பா இருந்துச்சு. அங்க அவரோட பசுமாட்டுக்கு தேவையான புல் கிடைச்சதுனால அவரோட பசுமாட்டை கொஞ்சம் அங்க மேய விட்டாரு. அப்ப அங்க ஏதோ ஒரு குழந்தை அழுவுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
இது என்ன பூசணிக்காய்? இதுல இருந்து தான் சத்தம் வருதுன்னு நினைக்கிறேன்.
அப்படின்ட்டு முத்து பூசணிக்கா கிட்ட போய் அதை எடுத்து பார்க்கலான்னு போனாரு.
அடடே, இதுக்குள்ள ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதே, இது ரொம்ப அதிசயமாயிருக்கே.
அப்புறம் முத்து அத வீட்டுக்கு எடுத்துட்டு வரலான்னு முடிவு பண்ணினாரு. சீதா வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருந்தா. அப்போ முத்து பரபரப்பா அவள நோக்கி வந்தாரு.
சீதா, சீதா, இங்க பாரு, நான் உனக்கு ஒன்னு கொண்டு வந்திருக்கேன். சீதா, இன்னைக்கு நம்ம பசுமாடை மேயறதுக்கு கூட்டிட்டு போயிருந்த இல்ல, அங்க ஒரு புதருக்குள்ள இந்த பூசணிக்காய் இருந்துச்சு சீதா.
என்ன, இந்த பூசணிக்காய் பார்க்கவே வித்தியாசமா இருக்கே. சரி பரவாயில்ல, குடுங்க. நம்மளும் நல்லா காய்கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு பூசணிக்காய் குழம்பு வச்சிடுறேன். <laughs> எதுவுமே தெரியாம சீதா இந்த மாதிரி சொன்னா.
அட சீதா, நீ வேற, விஷயமே உனக்கு தெரியாது. இந்த பூசணிக்காய்க்குள்ள ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது சீதா. வா, நம்ம முதல்ல வீட்டுக்குள்ள போய் என்னன்னு பாப்போம்.
வீட்டுக்குள்ள போனதும் சீதாவுக்கும் முத்துக்கும் அதை என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பயம் வந்துருச்சு. அதனால எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா ராத்திரியில அந்த பூசணிக்காய வெட்டி உள்ள என்ன இருக்குன்னு பாக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. பூசணிக்காய வெட்டி பார்த்தா உள்ள ஒரு அழகான சிவப்பு முடி இருக்கிற குழந்தை சிரிச்சுட்டு இருந்துச்சு. குழந்தை இல்லாத முத்துவுக்கும் சீதாவுக்கும் அந்த அழகான குழந்தைய பார்த்த உடனே என்ன பண்றதுனே புரியல. அன்னையிலிருந்து முத்துவும் சீதாவும் தங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற கவலைய மறந்து ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தையோடையே சந்தோஷமா பொழுத கழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்ல அந்த குழந்தை இருக்கிறத யாருக்கும் தெரியாம பார்த்துக்கிட்டாங்க.
ஒரு நாள் திடீர்னு அந்த குழந்தை பேச ஆரம்பிச்சான். பிறந்த ஒரே நாள குழந்தை பேசுறத பார்த்த உடனே ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க.
அப்பா, நீங்க எதுக்குமே கவலைப்படக்கூடாது, சரியா? அப்புறம் அம்மா, நீயும் எதுக்குமே இனிமே அழக்கூடாது.
அப்படின்னு அந்த குழந்தை பேசியத கேட்டதும் சீதா, என் செல்லமே, நீ நேத்துதான் பூசணிக்காயில இருந்து பிறந்த, எப்படி இன்னைக்கே நீ பேசுற?
<laughs> அம்மா, அதெல்லாம் இருக்கட்டுமா, எனக்கு இப்போ ரொம்ப வயிறு பசிக்குது, ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வாங்கம்மா.
அட கடவுளே, இந்த கஷ்டத்தை நான் என்னன்னு சொல்றது? என்னோட புள்ள சாப்பாடு கேக்கும்போது அவனுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சீதா அழுத உடனே அந்த குழந்தை,
அம்மா, நான் இப்பதானே உன்கிட்ட சொன்னேன் நீ எதுக்குமே அழக்கூடாதுன்ட்டு. நீங்க போய் அடுப்படியில பாருங்கம்மா, உங்களுக்கு தேவையான எல்லா சாப்பாடும் தயாரா இருக்கு.
உடனே சீதா அடுப்படிக்கு போய் பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டா. ஏன்னா அந்த குழந்தை சொன்ன மாதிரியே ருசியான சாப்பாடு தயாரா இருந்துச்சு.
அன்னைக்கு இரவு அவங்களோட குழந்தை கொடுத்த உணவை சாப்பிட்டு இருக்கும்போது சீதா அவ மனசுல இருந்த கஷ்டத்தை சொன்னா, என்னங்க, ஊர்ல மழை தண்ணி எதுவும் இல்லாம நம்ம விவசாய நிலம் பாழா போயிடுச்சு. நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்? அது வரைக்கும் விளையாண்டுட்டு இருந்த அந்த குழந்தை அவங்க கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு சொன்னா.
அப்பா, அம்மா, உங்க கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு சொல்றேன். உங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு குழி தோண்டுங்க. அந்த இடத்துல ஒரு ஊத்து இருக்கு. அங்க இருந்து தண்ணி எடுத்து நீங்க விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்.
அந்த குழந்தை சொன்ன இடத்துல முத்து ஒரு கோடாரி எடுத்து ஒரு பெரிய குழி தோண்டினாரு. முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. குழியிலிருந்து தண்ணி ஊத்து மாதிரி பெருகி ஒரு பெரிய கிணறாவே ஆயிடுச்சு. கிணறு நிறைய தண்ணிய பார்த்த உடனே முத்துக்கும் சீதாக்கும் சந்தோஷம் தாங்கல. தங்களுக்கு கிடைச்ச குழந்தை நினைச்சு முத்துவும் சீதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஏண்டி மாலா, இந்த சீதா இப்ப எல்லாம் தண்ணி பிடிக்க வரதில்ல, தெருப்பக்கமும் வரதில்ல, இவளை பார்க்கவே முடியறதில்லையே. ஏங்கா கேட்டியா அந்த குழந்தை சத்தம்? இவளுக்கு தான் குழந்தையே இல்லையே, அப்புறம் எப்படி இவ வீட்ல இருந்து குழந்தை சத்தம் கேக்குது? எனக்கும் என்னன்னு தெரியலடி, என்னன்னு கண்டுபிடிப்போம்.
சீதா மேல ரமாவுக்கும் மாலாவுக்கும் சின்ன சந்தேகம் வந்துச்சு.
இன்னைக்கு ராத்திரியே அவ வீட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம், சரியா?
அவங்க திட்டம் போட்டபடியே அன்னைக்கு ராத்திரி முத்துவோட வீட்டுக்கு போனாங்க. அங்க முத்து சீதாவுக்கு நடுவுல அந்த குழந்தை அழகா தூங்கிட்டு இருந்தா.
அடியே மாலா, நான் நினைச்ச மாதிரியே அங்க ஒரு குழந்தை இருக்கு பத்தியா? இவள கையும் களவுமா புடிச்சு நாளைக்கு நம்ம ஊர் நாட்டாமை முன்னாடி நிறுத்தி இவள அசிங்கப்படுத்துறேன் பாரு. சீக்கிரம் வாடி மாலா, அவ வீட்டுக்குள்ள போய் அவளையும் அந்த குழந்தையும் இன்னைக்கு புடிச்சிடலாம்.
காலையில விடிஞ்சதும் ரமாவும் மாலாவும் முத்து வீட்டுக்கு போனாங்க. அங்க அவங்க பாட்ட காட்சியே வேற.
சீதா, இனிமே நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. பாரு, நம்ம கிணறு நிறைய தண்ணி இருக்கு. இத வச்சு விவசாயம் பண்ணி நம் பழையபடி சந்தோஷமா வாழலாம் சீதா.
அது தப்பில்லையாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே பசி பட்டணின்னு கஷ்டப்படுறாங்க. நம்ம மட்டும் இந்த கிணத்து தண்ணியை எடுத்து விவசாயம் பண்ணி சந்தோஷமா வாழ்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னா அது நம்ம குழந்தையால மட்டும்தான் முடியும். செல்லமே, எங்களுக்கு தண்ணி கிடைச்ச மாதிரி இந்த ஊரை செழிப்பாக்குறதுக்கு மழைய வர வைக்க முடியுமா?
அம்மா, இப்ப என்ன, உங்க ஊருக்கு மழை பெய்யணும் அவ்வளவுதானே? இதோ இப்போ உடனே உங்க ஊருக்கு நான் மழை பெய்ய வைக்கிறேமா. சரிம்மா, நீங்க கேட்ட மாதிரியே மழை வரப்போகுது. உங்க ஊர்ல இருக்கிற குளம் ஏரி எல்லாம் நிரம்பிடும். இப்போ சந்தோஷம் தானே உங்களுக்கு?
அவங்க பேசுறத தூரத்துல இருந்த ஒட்டு கேட்டுட்டு இருந்த ரமாவும் மாலாவும் அவங்க நினைச்சது தப்புன்னு உணர்ந்தாங்க. அந்த பூசணி குழந்தை சொன்ன மாதிரியே மழை வந்துச்சு. வெளியே நின்னுட்டு இருந்த ரமாவுக்கும் மாலாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வறண்டு போயிருந்த ஏரி குளமெல்லாம் நிறைய ஆரம்பிச்சது. அதனால அழகாபுரி ஊரு திரும்பவும் அழகா செழிப்பா ஆயிடுச்சு. சீதாவை அதிகமா காயப்படுத்தின ரமாவும் மாலாவும் அவகிட்ட மன்னிப்பு கேக்கறதுக்காக வந்தாங்க.
சீதா,
நானும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு வாழ்க்கையில கஷ்டப்படுற உன்ன மாதிரி ஒரு பொண்ண ரொம்ப தகாத வார்த்தையெல்லாம் சொல்லி காயப்படுத்திட்டேன். இந்த மாதிரி தவற இனிமே எப்பவுமே பண்ண மாட்டேன் சீதா. எங்களை மன்னிச்சிடு சீதா.
எங்களை மன்னிச்சிரு சீதா.
நாங்க உனக்கு எவ்வளவோ கெடுதல் செஞ்சிருந்தாலும் ஊர் மக்களுக்காகவும் எங்களுக்காகவும் இந்த ஊரை மழை பெய்ய வச்சு செழிப்பாக்கினியே, உன்னோட நல்ல மனசு யாருக்குமே வராது சீதா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்க. இப்படி அவங்களோட தவற உணர்ந்த ரமாவும் மாலாவும் சீதாவுக்கு நெருங்கிய தோழிகளாயிட்டாங்க. ஒரு நாள் எல்லாரும் அந்த குழந்தைய கொஞ்சி விளையாண்டுட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு இடி சத்தம் கேட்டது. அங்க ஒரு வனதேவதை வந்தாங்க.
நான் ஒரு வனதேவதை. உங்க கையில இருக்கிறது என்னோட குழந்தை. இயற்கையை பாதுகாக்கிறது தான் என்னோட வேலை. அதை தான் என்னோட மகனும் செஞ்சிருக்கா. என்னோட மகனை நீங்க பத்திரமா பாத்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி. விவசாயத்தை நேசிக்கிற உங்களுடனே என் மகன் மலரட்டும்.
அப்படின்னு சொல்லிட்டு தேவதை மறைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் என்ன, பூசணி குழந்தை அழகாபுரி கிராமத்தோட செல்ல பிள்ளையா வளர்ந்தா. இந்த குட்டி குழந்தை சந்தோஷமா இருக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.